டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரிவாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொளி, நான் செல்வகுமார். இங்கே நம்மால் இன்னும் காணுமே, வந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கிழட்டு நாய ரோட்ல கிடக்கிற நாயை கூப்பிட்டு வீட்டில் வச்சு சோறு போட்டு பால் பிஸ்கட் வாங்கி கொடுத்தா லொல்லப்பாரு என்னையவே கடிக்க வரியா? வீடியோ போடுறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு வந்திருக்கிறேன். வந்து உனக்கு அங்கேயே உட்காந்துட்டு நீ வந்து உனக்கு ஒரு ரெண்டா வகுந்துடுறேன் இரு.
என்னய்யா அது நாய் பிடிச்சி வரட்டி, இது என்ன கல்லெல்லாம் கொண்டு போடி அந்த பக்கம்.
ஆ ஐயோ உன் மண்டையில போடுற போவைக்கா.
இப்போ ஸ்டூடியோக்குள்ள ஆ ஸ்டூடியோக்குள்ள கல்லுகளெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்க.
அது ஒரு கழுட்டு நாய் பாரியா. நான் பாவம் புண்ணியம் பார்த்து ரோட்டில் கிடந்ததை உனக்கு சோறு பால் பிஸ்கட்டுன்னு ஏதோ வாங்கி கொடுத்தா தின்னுட்டு என்னையவே வந்து லவக்குன்னு கடிக்க வருதியா என்ன?
ஆ ஆ பாத்தியா, நன்றி உள்ள நாயின்னு சொன்னாங்க, அதுக்கு நன்றி இல்லை பாத்தியா?
ஆ பாத்தியா?
ஆமா, இந்த கண்ட கண்ட நாய் எல்லாம் சொல்லி ஒரு நாய் சொல்லியிருந்ததா, அங்கே வெளியிலையும் நாய் இங்கேயும் ஒரு நாய் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆல்ரெடி நாய் காம்பினேஷன் ஆகிட்டு இருக்குது இன்னைக்கு. ஆ ஆ எனக்கு இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த காலாவதி ஆகி போன க கரிஞ்சட்டை தானே?
யாரை சொல்ல வரேன்னு புரிஞ்சுதா? அதேதான் அந்த காலாவதி எனக்கு கரிஞ்சதுக்கு தான் இன்னைக்கு.
ஆ அந்த சப்பு வீர பாண்டியனா,
ஜோ சுபவியா, ஜோ பெரிய மனுஷன் அப்படி பேசக்கூடாதியா.
சுப வீர பாண்டியனா? சரி, நம்ம தெரியாம ஆகி டங்கு சிலிப்பாயிருச்சு,
வயசானவங்க கொஞ்சமாவது மரியாதை கொடு.
டங்கு சிலிப்பாயிருச்சு.
டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சா?
ஆ ஆ அப்போ இந்த ஆள்காட்டிக்கு ஆட்டுக்கால் பாயா இன்னைக்கு தயார் பண்ணியிருக்கிறீங்க.
நான் கட்டி சுபவீ இருக்காருல்ல, இப்ப என்னன்னா கொஞ்ச நாளா தூக்கம் வர மாட்டேங்குதாமா ஐயா.
ஆமாம். ஆ எதுனாலயா?
ஆ அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல அந்த பாட்டு பாடுனாருல்ல, அதை கேட்டதுல இருந்து இவருக்கு தூக்கமே வரதில்லையாமா.
ஆமாம். ஓ ஆ தூக்கம் இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது மெடிக்கல் கடை இருக்கேன், அங்கே போயிட்டு ஒரு பத்து பதினஞ்சு தூக்கு மாத்திரை கொடுப்பா அப்படின்னா கொடுப்பாங்க.
ஆமா,
வாங்கிட்டு லவக்குன்னு வாயில் போட்டு ஒரு செம்பு தண்ணியை குடிச்சிட்டு படுக்க வேண்டியதானே.
எது பத்து பதினஞ்சு மாத்திரைவா?
ஆ
யோ பத்து பதினஞ்சு மாத்திரை போட்டு மொத்தம் தூங்கிட வேண்டியதுதான்.
மொத்தமாக தூங்கிடுவாரா?
ஆ ஆ ஒவ்வொன்றா போட்டுக்கினேன்.
அச்சோ, அப்போ ஒவ்வொன்றா போட சொல்லியா? ஆ கண்டென்ட்டுக்கு ஆள் சிக்காமல் போயிட போகுது அப்புறம். ஆ ஆமாம்.
கண்டென்ட் கால் வேண்டுமா? ஆ சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு?
ஆ என்னாச்சு இப்போ இதுக்கு வந்து நம்ம எதிர்வினை ஆட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு ஒரு கண்டன குரங்கள் எழுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு.
ஆ ஆ ஆ அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனாலதான் செண்பகம் காலியாக இருக்கா, செண்பகம் காலியாக இருக்கான்னு.
யோ செண்பமலையா, அது அன்பகம்.
ஆ அந்த சரி சரி சரி.
ஆ அன்பகம் காலியா இருக்கான்னு சொல்லி ஒரு அரங்கத்துக்குள்ள கூட்டத்தை போட்டார் சீமானை எதிர்த்து.
ஆ பாத்தியா? ஆ ஓ ஆ என்ன சொல்லியிருப்பார்ல அப்புறம்?
சரியா? அப்படி போட்டார். என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
ஆ சொல்லு வரல. அதாவது கலைஞருக்காக, அதாவது எங்கள் தலைவருக்காக உயிர் கொடுக்க, அதாவது உசுரை கொடுக்க கோடி பேர் இருக்கிறாங்கன்னாரியா.
உசுரை கொடுப்பானா?
ஆ ஏன் இப்படி சொல்ற?
மசரை கூட கொடுக்க மாட்டாங்க. கருணாநிதி இறந்த அன்னைக்கு எத்தனை பேர் இறந்தாங்க? ஏன் முதல்ல இந்த ஆள் இறந்துருக்கான அப்படின்னா?
ஐயோ அதெல்லாம்
ஆ அப்புறம் சும்மா ஒரு போகிற போக்கில் ஃப்ளோவில் என்ன மைக்கு கிடைச்சா எது வேணாலும் பேசுவார் அந்த ஆளு, அடிச்சு விடுறது.
அப்படி அடிச்சு விடுறதா?
ஆ ஆ ஆ
ஆ ஏன்னு கேளு. அந்த கூட்டத்துக்கு இப்போ வேற மழை வெளியில் ரொம்ப அதிகமாக பெய்யுதா, பார்த்துருப்பாங்க எதுவும் திறந்துருக்குதே, சரி நம்மளுக்கெல்லாம் தான் திறந்துட்டு இருக்காங்க, ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஆ ஓ அந்த அரங்கத்துக்குள்ளே மலைக்கு ஒதுங்கினவங்க தான் உள்ளே உட்காந்துருப்பாங்க ஓல் இருக்குது.
உடனே வீராவசனம் பேச ஆரம்பிச்சுட்டாரு.
பேச ஆரம்பிச்சிட்டாரு உணர்ச்சி வசப்பட்டு.
ஆமா, அது மட்டும் இல்லை, என்ன தெரியுமா சொன்னாரு?
ஆ ஆ
திமுகவுக்கு கிடைத்த தொண்டர்கள் போல் வேற எந்த கட்சியிலும் கிடையாதுன்ட்டாரியா.
ஆ சத்தியமா இல்லையா, திமுக தொண்டர் மாதிரி எவனும் எந்த கட்சியிலும் இல்லை.
ஏய்யா ஏன் அப்படி கிடையாது?
காரணம் என்னன்னு கேள, வாழைத்தார் தொங்கிட்டு இருக்கேன் வெளியில பொதுக்கூட்டத்தில்.
ஆ ஆ
உள்ளே போகும்போது புக் பண்ணிடுவேன், அத்தனாவது வாழை மரம் என்னதுன்னு.
ஆ
போனதையும் அங்கே பேசிக்கிட்டு இருக்க பேசிக்கிட்டு இருக்க நேரம் ஆயிடுச்சுன்னா அத்துக்கிட்டு இருப்பேன். கரும்பு கட்டை பிடிங்கிட்டு ஓடிக்கிட்டு இருப்பேன்.
ஆ
எண்ணெய் டின்னு அரிசி எண்ணெய் தண்ணி உப்பு எல்லாம் என்னென்ன கிடக்குது அம்பட்டையும் தூக்கி மூட்டையை கட்டிக்கிட்டு டாடா ஏசியை வாடகைக்கு பிடிச்சி கூட ஏற்றிட்டு போயிட்டு இருப்பாங்க.
ஆ உப்பு உப்பு ஒரு பக்கம் உருவா. அது இவர் சமீபத்தில் இவர் கூட பார்த்தாரு.
ஆ இவரு கூட பார்த்தாரு, அது கூட பாரு.
ஏன்னு கேளு, இவர் நான் ஒரு பொது ஒரு சமீபத்தில் ஒரு கூட்டம் பேசிட்டு இருந்தார்.
ஆ ஆமாம் ஆ ஆ
கூட்டம் பேசிட்டு அந்த கூட்டத்திலேருந்து சேர் தூக்கி தலை கம்பி நல்லா கும்பலை கிளம்பி போயிட்டாங்க.
அவன் பாட்டுக்கு சேரெல்லாம் தூக்கிட்டு கிளம்பிட்டு அந்த சாமியானக்காரன் கடங்காரனாகி என்ன தற்கொலை பண்ணிட்டானே என்னமோ தெரியல, எத்தனை சேர் போச்சோ தெரியல.
எத்தனை சேர் எடுத்துட்டு போனாங்கன்னே தெரியல. ஆ
இது இந்த மாதிரி தொண்டர்கள் வந்து நிச்சயமாக எந்த கட்சியிலையுமே இல்லைங்க. தமிழ்நாடு இந்திய அளவுலேயே இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
இந்த மாதிரி சேர் எடுத்துட்டு போறதா?
ஆமாம், கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு போல இருக்குது.
ஆமா. ஏ அது மட்டுமா?
ஆ ஆ ஆ
அது போக அவருடைய நம்ம வீர தீர செயல்கள் பத்தி சொன்னார் பாரு.
என்ன
அதாவது ரயில் தண்டவாளத்தில் போய் தலை வச்சாரு அப்படின்னு.
இந்த ரயில் தண்டவாளங்கன்னு எனக்கு ஒரு ஞாபகம் வருதுயா.
ஆ
இந்த இன்னோவா சம்பத்து, ஓ நாஞ்சில் சம்பத், ஆமாம், அவரு கூட அந்த சுபவீர பாண்டியனை எப்படி நான் சொல்லியிருக்காரு பாரு.
ஆமா, நாஞ்சில் சம்பத். ஆ நாஞ்சில் சம்பத். ஆ என்னன்னு?
அதாவது வந்து சுபவீர பாண்டியன் ஒரு ஆள்காட்டி ராஸ்கல்.
ஆ ஆ இது என்னைய இப்படி சொல்ற?
அவர் தான் சொல்லியிருக்காரு, நான் சொல்லையா, என்ன இதுவும் கரண்ட் கம்பியில் கோர்த்து விட்றாத ஆ அப்படின்னு பேசியிருக்காரு.
ஆள்காட்டி ராஸ்கல் சொன்னாரா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதாவது இவர் தலைவர் வந்து ரயில் தண்டவாளத்தில் தலைவர் சொல்லிட்டு இருந்தாரு.
அது மட்டுமா பேசியிருக்காரு? அப்புறம் அது இன்னொரு நீ சொல்லாத. ஆ ஆ ஆமாம்
அதுக்கு மட்டும் சொன்னாரு நாஞ்சில் சம்பத் ஐயா.
ஆ ஆ
என்ன தெரியுமா சொன்னாரு? ரயில் போனது நாலாவது பிளாட்ஃபாரத்துல, ஆனா இவர் தலை வச்சது ரெண்டாவது பிளாட்ஃபாரத்துல.
ஆ எப்படி பாரு, எவ்வளோ பெரிய
எப்படி தண்டவாளம் ரெண்டாவது தண்டவாளத்துக்கு அது நாலாவது தண்டவாளத்துல போயிட்டு இருந்திருக்குது.
அருமையான தலைவர்.
இப்படி எல்லாம் மறியல் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ நம்பணும் அதெல்லாம் எங்கேயுமே இருக்காது இல்லை.
நம்ம நம்பணும், இந்த மாதிரி கட்சி எங்கேயுமே கிடையாதுல்ல.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அது மட்டுமா கேட்டாரு?
ஆ ஓ
அதுக்கப்புறம் இன்னொன்னு கேட்டார்ல, அதாவது இது வரைக்கும் நின்ன தேர்தல் எதுலையுமே நாம் தமிழ் கட்சி டெபாசிட்டே வாங்கினது இல்லை அப்படின்னு கேட்டிருக்காரு ஐயா.
ஆ ம் இவர் எத்தனை தேர்தலில் நின்று டெபாசிட் வாங்கி ஜெயிச்சிருக்கிறாரு.
இவர் முதல் தேர்தலையே நின்னதில்லை ஐயா.
தேர்தல்லே நிற்கிறதுக்கு இல்லாத ஒரு கட்சி இவர். ஆ ஆ இயக்கமே பேரவை.
கட்சியில் அது பேரவை இயக்கம்.
ஆ ஆனாலும் அவருக்கு ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்களாம்ல, சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவராம்ல.
ஆமா ஆமா. அது யோ அப்படி இல்லையா அது?
என்னைக்கு? ஆ
இவர் அந்த அதுக்கெல்லாம் தலைவர் இல்லை.
ஆ ஆமாம்
ஏன்னா அப்படி தலைவர் இருந்ததா இந்த வேங்க வயல் பிரச்சனைக்கு போய் பார்த்துருக்கணும், இந்த கள்ளக்குறிச்சியில் சாராய இதுக்காக போய் பேசியிருக்கணும்.
ஆமாம், முன்னாடி போய் நின்றுருக்கணும்ல. ஆ முதல்ல குரல் கொடுத்துருக்கணும்.
இவர் அதுக்கான தலைவர் இல்லை. இவர் வந்து லூலு குரூப்புக்கு தலைவர் ஐயா இவரு.
அப்படியா? இந்த லூலு சூப்பர் மார்க்கெட் அவர்தான்.
ஆ லூலு சூப்பர் மார்க்கெட் இல்ல, இது லூலு குரூப்னு ஒண்ணு இந்த கிளுகிழுப்பா இருப்பாங்க, அதுக்கான தலைவர் இவரு.
ஆ ஆ கில்மா குரூப் ஐயா.
ஆமா, அந்த குரூப்பே தான்.
ஆ ஆ
என்ன தெரியுமா, இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருப்பான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி குரூப்புக்கு இவர் தலைவர்.
ஆ ஏ கள்ளக்காதல் இணைச்சி விடுறதுக்கு தலைவர் அவரு.
ஆஹ் கள்ளக்காதல் சொல்லக்கூடாது, இது திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லணும்.
ஆ
அப்படி ஒரு பேர் வச்சிருக்காரு இவரு. எப்படி எப்படி திருமணம் கடந்த உறவு.
பெரிய ஆள் தான் போல் இருக்குதே. அதான். ஓ, இப்படி இருந்துக்கிட்டு நீ சீமான கலாய்க்கிற.
ஆ ஆ பண்ணியிருப்பார்ல அப்புறம்.
இது மட்டும் பண்ணாரு, இவர் இன்னும் நிறைய பண்ணியிருக்கிறாரு. ஆமா, அதாவது இனிமேல் வந்து தலைவரை பற்றி பேசினால் நாங்கள் விஜயலட்சுமி பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ அட புக்காளி புலான்னு எல்லாரும் அண்ணாம நல்லா பேசுவாங்க.
அப்புறம் ஆ
ஏய்யா, ஒரு தலைவரை பற்றி பேசுனா அந்த தலைவருடைய அருமை பெருமையை பற்றி சொல்லுவியா?
ஆ
அதை விட்டு விட்டு அவங்க யார் பேசுனாலும் அவங்க சொந்த விஷயத்தை இல்லாமல் பேசுவாங்க.
அப்படி பேசிக்கிறார்ல
ஒரு அறிவு இல்லாத ஆள் போட்டு. சரி.
இவர். இவர் உத்தமர் இல்ல, இவர் இந்த பிரான்ஸ் தமிழச்சின்னு சொல்லி ஒரு அக்கா இருக்காங்க, வண்ட வண்டியா கேட்கறாங்க சூபி ஐயா.
ஆ ஆ அப்படி அவர் ரோசம் வந்திருந்தா நேரம் உண்மையாக அது பொய்யா இருந்திருந்தா இந்நேரம் அவங்க மேலே வழக்கு போட்டிருக்கலாம்ல.
ஆ வழக்கு போட்டிருக்கலாம்ல.
வழக்கு போட்டு இந்நேரம் பெரிய பிரச்சனை ஆக்கியிருக்கணும்.
ஆ
அப்போ அந்த அந்த அக்கா சொல்கிறது உண்மைதான் போட்டிருக்கு, நீ சொல்கிறது உண்மைதான் போட்டிருக்கு.
ஆ அது குரூப்பே இருக்கு.
அவ கில்மா தலைவரா இவரு? அப்போ புரோக்கர் வேலை.
கில்மாக்கு தலைவர் புரோக்கர் தான், புரோக்கர் தான், புரோக்கர் தான் இவர்.
ஓ ரைட் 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 ரைட். ம் என்னடா அநியாயமாக இருக்குது இது.
அப்படிப்பட்ட தலைவர். ம்
அவன் பொண்டாட்டி இவன் கூட்டிகிட்டு போய்க்கலாமா, இவன் பொண்டாட்டி அவன் கூட்டிகிட்டு போய்க்கலாமா? ஜெய் ஜெய் ஜெய்.
திருமணம் கடந்த உறவு.
ஓ ரொம்ப அருமை. ஆ சரி.
ஆ இப்ப கூட பாரியா, இவர் பேசி வச்சத கழக தொண்டர் கூட யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ பார்த்துருக்க மாட்டேங்க.
பார்த்ததெல்லாம் நம்ம பசங்க தான்.
ஏன்னு கேளு, அப்போ தான் இவர் ஏடா கூடமாக மூ மூளை இல்லாமல் பேசியிருப்பார், கண்டென்ட் நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
பார்த்தவங்க அத்தனை பேரும் நாம் தமிழ் கட்சி யூடியூபர்ஸ், நாம் தமிழ் கட்சிக்கார தம்பி தான் பார்த்து வியூஸ் ஏற்றி விட்டுருக்காங்க.
ஆ ஆமாம், அவங்க தான் பார்த்துருப்பாங்களே ஒழிய வேற யாரும் கலாபடம் போட்டுலாம் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமா,
என்னமாங்க இதை பேச வேண்டாம்னு தான் நினச்சேன்.
அவங்க ஒரு பக்கம் பாட்டை பாடி கெடுத்து விட்டாங்க.
ஆ ஆமாம், இவர் வாங்க.
இவர் இவரோட பங்குக்கு தலைவர் கூப்பிட்டு வந்தாரு, இவரோட பங்குக்கு தலைவர் இன்னும் எச்சா கெடுத்து விடுறாரு.
ஆ இப்படிப்பட்ட ஆட்களை வச்சுக்கிட்டு.
என்னன்னு பாருங்க, இது வந்து இந்த இதெல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு தான் ரெண்டு மூணு நாளா நமக்கு இது கண்டுக்காம விட்டுருந்தோம்.
ம் ஆமாம், நம்மளும் இதை போய் இது ஒரு நேரம் வீணாக போயிருமேன்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, ஆனாலும் பாருங்க, நம்ம தொடர்ச்சி இதை உள்ள பேசி வச்சதை பார்த்ததுக்கப்புறம் சரி நம்ம பங்குக்கு நம்ம பேச மாட்டோம், வரலாறு வலையொலி பேசித்தானே வரலாறுக்குன்னு ஒரு இது நமக்கு பேசணும்லவா?
ஆ ம் ஏதோ ரெண்ட பேசணும்ல. ஆமாம். ஆ இது ஆமாம். ஆ ஆமாங்க.
ஆமா, அதனாலதான் நம்ம பேச வேண்டிய சூழ்நிலையாயிருச்சு.
ம் ம் வணக்கம்.
சரி, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.